வணக்கம் கும்பராசி அன்பர்களே, தை மாத ராசி பலன். உங்கள் ராசிக்கு ஐந்திலே குரு பகவான் வக்கரமாக இருக்கிறார். எனவே இந்த மாதம் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பணம் புழக்கம் அதிகரிக்கிற ஒரு மாதமாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஐந்திலே குரு பகவான் வக்கரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். மிதுன வீட்டிலே குரு பகவான் வக்கரமாக இருப்பதனால் அதிகமான பணப்புழக்கம் உங்களுக்கு இந்த மாதத்திலே உங்கள் கைகளிலே பொருளுகிற ஒரு மாதமாகவே இந்த மாதம் காத்திருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் மீது அக்கறை அதிகம் செலுத்துவார்கள். பெற்றோர்கள் மாணவர்களுக்கு அதிக ஆதரவு கரங்களை கை ஆதரவு கரங்களாக இரு செயல்படுவார்கள். எனவே சிறு சிறு மருத்துவ செலவினங்கள் இந்த மாதத்திலே வந்தாலும் அது பெரிய அளவிலே உங்களுக்கு துன்பம் தருகிற ஒரு சூழ்நிலையில் இல்லை. மேலும் இந்த மாதத்திலே உங்களுக்கு நண்பர்கள் வழியிலே உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேல் அதிகாரிகளின் பாராட்டுக்களை கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த மாதத்திலே நீங்கள் விவசாயத்திலே இயங்கி தொழில் செய்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு செழிப்பான ஒரு மாதமாக அமைகிறது. ஆன்லைனில் இருப்பவர்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்யலாம். லாபகரமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, இந்த மாதத்திலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று சொன்னால் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும்.